இன்றைக்கி IPL மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ நேற்று மேட்ச் பார்த்திங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வின் பண்ணிட்டாங்க. சரியான பேட்டிங் அவங்க பண்ணாங்க. 271 ரன் அடித்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தாங்க. பட் நம்ம நேற்று பண்ண Prediction தப்பாயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, மற்ற மேட்சஸ்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி மேட்ச் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இன்றைக்கி குஜராத் டைட்டன்ஸுக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் தான் இன்றைக்கி மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் குஜராத் 2 வின்ஸுக்கு அப்புறம் வராங்க. அதே மாதிரி பஞ்சாபும் பார்த்திங்கன்னா ஒரு வின் அதுக்கப்புறம் வராங்க. ஸோ இந்த மேட்ச்சு கொஞ்சம் டஃப்பாகவே இருக்கும். இருந்தாலும் குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம Prediction வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கி யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத. இன்றைக்கி ஆனால் கண்டிப்பாக குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.